எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைய தினத்தில் பார்க்க போகிற அதாவது ஆண்டவருக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் நமக்கான பரிசுத்த வேதாகமத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் முதல் பக்கம் தொடங்கி வேதாகமம் முடியும் இறுதி பக்கம் வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அதாவது பைபிள் பைபிள் இருக்கக்கூடிய முதல் வசனம் தொடங்கி இறுதி வசனம் வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த பைபிள் முழுவதுமாக நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையும் அதுவாகத்தான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அதை ஒன்றை மட்டுமே நம்மளுடைய வாழ்நாளில் நாம் கடைபிடித்தால் மட்டுமே போதும், நாம் கர்த்தருடைய பிள்ளையாய் வாழ்வதற்குண்டான தகுதியும், நாம் அவரோட பரலோக ராஜ்யத்துக்கு சென்று வாழக்கூடிய தகுதியும், நம்மளுடைய இந்த பூலோக வாழ்க்கையில் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் சஞ்சலங்களும் சத்துருக்கள் தொல்லைகளும் எதுவுமே நமக்கு இருக்காது அப்படின்றத அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லுது. பைபிள் முழுக்கவே அந்த ஒரு வார்த்தை குறித்தான விஷயங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நாம் நம்மளுடைய வாழ்நாளில் கர்த்தருடைய ஜீவியத்தில் நாம் கடைபிடிச்சு வந்தாலே போதும், நாம் வேற எதையுமே செய்ய வேண்டியது இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த ஒரு வார்த்தை எந்த வார்த்தை சொல்லுங்கள் அப்படி என்று நீங்கள் கேட்கிறது எனக்கு தெரிகிறது. அந்த ஒரு வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், பாவம் நாம செய்யக்கூடாது, பாவத்தின் வழியில் நாம நடக்கக்கூடாது, அவ்வளோதான். அன்பான சகோதர சகோதரிகளே, பைபிளில் நமக்கு சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயம் இதுதான். இதுக்கா இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி மட்டும்தான் பைபிள் முழுவதுமாக வந்து தகவல் இருக்குது. பைபிளில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து தரவுகளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் எண்ணற்ற விஷயங்கள் பைபிளில் இருந்தாலும் பாவம் அவ்வளோதான். நாம் பரிசுத்தமாக இருக்கிறோம் அப்படின்றதுக்கு ஊர்ஜித்தமான விஷயம், நாம் பாவம் செய்யக்கூடாது, நாம் தப்பு செய்யக்கூடாது, நாம் தவறு செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
வேற எதுவுமே தேவையில்லை. ஆண்டவருக்குள்ளாக நாம் வெற்றி பெறணும், ஆண்டவருக்குள்ளாக நாம் நிலைத்து நிற்கணும், பரலோக ராஜ்யத்துக்கு நாம் போகணும், ஆண்டவருடைய வருகையில் நாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாம் பாவம் செய்யக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் வேற எதை வேணாலும் செய்யுங்க, செய்யாமல் போங்க, எதனா பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, ஆண்டவருக்காக துதியை செலுத்துங்க, செலுத்தாமல் போங்க, ஆண்டவருக்கான காணிக்கையை கொடுங்க, கொடுக்காம போங்க. ஆனால் அதை செய்யலைன்னா பாவம் அப்படின்ற மாதிரி பைபிளில் இருக்குன்னு சொன்னால் அது பாவம் தான். ஸோ உலக பிரகாரமாக பாவம் செய்கிறது வேற, அது டைரெக்டாக பாவ கணக்கில் போயிடுது. ஆனால் ஆண்டவருக்காக நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்களும், ஆண்டவருக்காக நாம் செய்யக்கூடிய விஷயங்களும், ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்த்த விஷயங்களை நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரோ அந்த அனைத்து விஷயங்களும் நாம் கண்டிப்பாக செய்யணும். நாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வருஷப்படுத்தி சொல்லிக்கிட்டே போக முடியாது. சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா ஆண்டவருடைய வருகையே வந்துடும். அவ்வளோ விஷயங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஸோ இது எல்லாம் அது இது அந்த விஷயம் இந்த விஷயம் இதை செய்யாத இதை செய் அப்படின்னு நாம் சொல்ல வரல. ரொம்ப எளிமையாக நம்ம மனதுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ நாம் பாவம் செய்யாமல் இருக்கணுங்க, அவ்வளோதான். பாவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் இருந்தால் மட்டுமே போதும், நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையில் வெற்றி பெற்றாச்சுன்னு அர்த்தம். பாவத்தின் நிமித்தமாக தான் எல்லா விஷயமும் உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. பாவத்தின் நிமித்தமாக தான் இந்த உலகமே அழிய போகின்றது. பாவத்தின் நிமித்தமாக தான் இந்த மானிட வாழ்க்கை முடிய போகிறது. இதில் இருந்து நாம் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் பரலோக ராஜ்யத்துக்கு இயேசு கிறிஸ்துவுடன் நாம் போகணும். நாம் அங்கே போய் அவர் கூட வாழணும், அவர் கூட நாம் இருக்கணும். மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வா வாழணும் அப்படின்னு நீங்களும் இல்லை நானும் நினச்சோன்னா கண்டிப்பாக நாம் பாவம்ன்ற ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தாலே போதும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொள்வார். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, வேறு எதையுமே நீங்கள் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் எதுவுமே அவருக்கு சொத்தை எழுதி கொடுக்க தேவையில்ல, பத்தை எழுதி கொடுக்க தேவையில்ல, பத்திரம் எழுதி கொடுக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண வேணாங்க. பாவத்தை மட்டும் நீங்கள் பண்ணாமல் இருந்தால் போதுங்க. இதுதாங்க அந்த பைபிளில் இருக்கக்கூடிய அவ்வளோ விஷயங்கள் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? ஆதி ஆகமத்திலேருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீங்கள் படிக்கிறீங்க. அனைத்தையும் நம்ம இப்போ வந்து நம்ம பிரசங்கமாக கேட்குறோம். எல்லாரும் வெவ்வேறு விதமாக பிரசங்கம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வசனத்தோட ஒவ்வொரு அதிகாரத்தோட எல்லாரும் வந்து கலந்து நமக்கு வந்து கொடுக்குற அந்த விஷயங்கள் அனைத்தும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி பைபிள் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய முக்கியமான புள்ளி என்னன்னு கேட்டிங்கன்னா பாவம்தான். பாவம் செய்யாமல் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாளில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்குது.
அவ்வளோதான். அவர் பரலோக ராஜ்யம் போயிடுவார், ஏசப்பாவோட வலது பரிசத்துலேயே உட்காந்துருவார் போயிட்டு. இது இது குறித்து தான் அந்த பைபிளே இருக்குது. ஆண்டவர் வருகையாக இருக்கட்டும், ஆண்டவரோட வந்து பார்த்திங்கன்னா மானிடனாக வந்து நமக்காக வந்து கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி எல்லா விஷயம் இதெல்லாம் எதுக்காக நடந்துச்சு? நம்மளுடைய பாவத்தின் நிமித்தமாக தான். அவ்வளோதான். பாவம் பாவம் பெருகிச்சு, உலகம் அழிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பாவம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பாவம் தான். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உருவாக்கின போது ஏவாள் வந்து பாவம் செய்தாள். பாவம். நாம் இந்த நிலைமைக்கு நாம் இப்போ இப்படி இருக்கிறதுக்கு காரணமே பாவம் தான். அதனால் பைபிள் வந்து நாம் எடுத்துக்கிட்டு போகிறதாலையோ, பைபிளை நம்ம கூட வச்சுக்கிறதுனாலையோ, பைபிளை நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறதுனாலையோ, பைபிளில் இருக்கிற மாதிரி நம்ம கா காணிக்கை கொடுக்கறதுனாலையோ, தசம பாகம் கொடுக்கறதுனாலையோ, மற்றவங்களுக்கு பார்க்கறதுனாலையோ, அதை பண்ணுறதுனால இதை பண்ணுறதுனால உலக பிரகாரமான வாழ்க்கை இது எல்லாமே. பைபிளில் முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்கு? பாவத்தை செய்யாத, அவ்வளோதான். பாவத்தை நீ செய்யாமல் இருந்தாலே போதும், நீ வேற எதுவும் செய்ய வேணாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர கார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா ஊருக்கும் நடந்தே தான் போனார். இன்னைக்கு உங்களை நாங்கள் நடந்து போக சொல்லலை. ஆடம்பர கார், கார் கண்டுபிடிச்சது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபை தான், இல்லைன்னு சொல்லலை. அவர் கொடுத்த மூளையிலிருந்து கண்டுபிடிச்ச விஷயம்தான் எல்லாமே. ஆனால் அன்னைக்கு வந்து இல்லை, இன்னைக்கு இருக்கு. இருக்கிறத நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு இல்லை. ஆடம்பர கார், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார் இருக்கும்போது ஐம்பது லட்ச ரூபாய் காரை வாங்கி பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு செலவு பண்ணணும். நீங்கள் காரில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து அந்த காரை வாங்கி ஓட்டுறதுக்கு பதிலாக அந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயை செலவு பண்ணி வா சைக்கிள் கூட இல்லாத சில குடும்பங்கள் இருக்கும், அவங்களுக்கு சைக்கிளை வாங்கி ஆளுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தீங்கன்னா நினச்சி பாருங்கள், நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எத்தனை சைக்கிள் வாங்கி கொடுக்கலான்னு. அப்போ அவ்வளோ பேரும் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இதுதான் இதுதான் ஆண்டவருடைய வாழ்க்கை, ஆண்டவரை போல வாழக்கூடிய வாழ்க்கை. எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கிறிஸ்தவர் இல்லை, ஆண்டவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆண்டவருக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்கிறீங்க. இதை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த பைபிள் ஃபுல்லாகவே சொல்லி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் விஷயம். ஆ ஆண்டவராக இயேசு வந்து எனக்கு கொடுத்துட்டாரு, ஏசப்பா எனக்கு கொடுத்தாரு, நான் வந்து பத்தாயிரரூபா பேண்ட்டு, இருபதாயிரரூபா ஷர்ட்டு, ஷூ ஒரு ப பத்தாயிரம் எனக்கு வந்து இவ்வளோ தா வந்து எனக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செஞ்சுருக்காரு, எனக்கு இவ்வளோ வந்து பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை எல்லாம் ஓகே. உனக்கு வானத்தையும் பூமியும் அளந்தே உன் பாக்கெட்டில் போட்டாலும் அதையும் எடுத்து நீ மக்களுக்காக கொடுக்கணும், நீ உனக்காக பயன்படுத்தக்கூடாது. ஐம்பதாயிரரூபா செலவு பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி ஒரு துணி கூட வாங்க முடியாத குடும்பம், கஷ்டப்படுற குடும்பம், பிரிட்ஜு கீழே எங்கேயோ ஒரு இடத்துல சேரியிலையோ குப்பையிலையோ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை ட்ரெஸ் இல்லாமல் இந்த குளிரிலும் பனியிலும் தவிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு அந்த காசை கொடுக்கணும். ஆண்டவர் உடையதான் உடுத்த சொன்னார், ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ட்ரெஸ்ஸை போட சொல்லலை. இதுதான் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை நாம் கையாளாமல் நமக்கு கிடைக்கும் போது அதை நம்ம மட்டுமே பயன்படுத்திக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க பாவம். பாவம் சொல்கிறது நீங்கள் உலக பிரகாரமாக கொலை பண்ணுறது, கொள்ளை அடிக்கிறது, அதை பண்ணுறேன், இதை அதெல்லாம் பாவம், அதெல்லாம் முடிஞ்சு போகிற கதை. அதை பற்றி நீங்கள் பெருசாக நமக்கு நமக்கு தேவையே இல்லை. அது உலக பிரகாரமான வாழ்க்கை. ஆண்டவருக்குள்ளாக ஆவியில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா அது இதுதான். நாம் நமக்கு இருக்கிறதுல நமக்கு இருக்கிறதுல நாம் மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் வாழ்க்கை, ஆண்டவருடைய வாழ்க்கை, ஆண்டவர் சொன்ன வாழ்க்கை. நம்மளையும் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நமக்கு சம்பந்தமானவர்களும் நமக்கு சேர்ந்தவர்களும் நமக்கு நட்பானவர்களையும் அவர்களை மட்டுமே வழிநடத்தி கொண்டு போகிறது வாழ்க்கை கிடையாது. ஆண்டவருக்குள்ளான வாழ்க்கை கிடையாது. அது பாவம் நிறைந்த வாழ்க்கை. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இன்னைக்கு சொல்கிற இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக ஒரு விஷயம். பைபிள் முழுக்க இதுதான் இருக்குது, இதுதான் சத்தியம், இதுதான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோட வார்த்தை. பாவம் செய்யாதீங்க. நான் சொல்கிறது ட்ரெஸ்ஸுலேயோ வண்டியிலையோ ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொன்னேன். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா வாழ்க்கையிலுமே அளவுக்கு அதிகமான சொத்து வச்சுருப்பாங்க, அளவுக்கு அதிகமான நகை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஆண்டவர் சொன்னாரா? கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு நம்மளால் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுங்க. கொடுத்து உதவி பண்ணுறது தான் வாழ்க்கை. அப்படி பண்ணாமல் அதை மறைச்சி பதுக்கி நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயும் நம்மளுடைய பினாமி அக்கௌண்ட்லேயும் பினாமி அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிற அளவுக்குலாம் கூட இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பணம் வந்து கிறிஸ்தவர்கள்கிட்டயே இருக்குது. அவங்களாம் கிறிஸ்தவர்களே கிடையாது. இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. எளிமை தாங்க, எளிமையாக வாழ சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்க எளிமையாக வாழ்கிறாங்களா இல்லையான்றதுல ஒலியை கேட்குற உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும் இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது சொல்லிட்டு. ஆண்டவருக்கான ஊழியத்தை தாங்குங்க. ஆண்டவருக்கான ஊழியத்தின் பாதையில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, கஷ்டப்படுறவங்களுக்கு, துன்பப்படுறவங்களுக்கு, துயரப்படுறவங்களுக்கு நாம் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும். நம்முடைய ஏசப்பா வந்து அந்த விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதை செய்யாமல் நாம் வெறும் வாய் வார்த்தைகளால் மட்டும் வர்ணஜாலம் காட்டி நாம் வந்து அவங்ககிட்ட பேசி அதை ஜெபம் பண்ணுறது, அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வந்துடுங்க, அதை பண்ணிவிடுங்க, இதை பண்ணிவிடுங்க, அதை செஞ்சிருங்க, அது வாழ்க்கை கிடையாது. அதெல்லாம் பாவத்தில் பாவத்தோட ஒரு பார்ட்டாக போயிடும் நாம் செய்கிறது எல்லாமே. உண்மையாகவே ஆண்டவருக்காக நாம் கரெக்டாக நேர்மையாக இருக்கணும், நல்லது பண்ணணும், நன்மை செய்யணும். ஆண்டவர் சொன்னால் போல் அவர் சொன்ன மாதிரி நம்ம வாழணும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்றவர்களை விட்டு விடுங்க, கிறிஸ்தவர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களே நான் கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர, ஆனால் ஆண்டவர் சொன்ன மாதிரி அவங்க வாழல. உலக பிரகாரமான வாழ்க்கையை கிறிஸ்துவர் அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் வாழ்றது ஃபுல்லாகவே உலக பிரகாரமான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர கார், ஆடம்பர துணி, ஆடம்பர நகை, ஆண்டவருக்கு உண்டான பாடல்களை கூட ஆடம்பரமாக செலவு செய்கிறார்கள். ஆண்டவர் அதை கேட்கல.
ஆண்டவர் நம்மளை ஒல் கை கால் முடங்கி உட்கார சொல்ல, ஆட சொன்னார், பாட சொன்னார், அதெல்லாம் ஓகே. அதுக்காக ஆடம்பரத்தை மட்டும் ஆண்டவர் கேட்கல. அதை தான் நீங்கள் அங்கே தான் ஒரு பாயிண்ட் இருக்குது. எல்லாத்தையும் செய்ய சொன்ன ஆண்டவர் ஆடம்பரமாக செய்ய சொல்லலை. அங்கே தான் எளிமை, எளிமையின் மறு உருவம் தான் நம்முடைய கர்த்தர். நம்முடைய கர்த்தரே எளிமையாக இருக்கும்போது நாம் அவரை போல தானே இருக்கணும். அவரை போல தான் நம்மளை உண்டாக்குனாரு. நாம் அவருக்காக பிரகாசிக்கணுமே தவிர நாம் பிரகாசிக்க கூடாது. இங்கே தான் நீங்கள் சரியாக ஒரு லைனை வந்து அண்டர்லைன் பண்ணி புரிஞ்சிக்கணும். அன்பான சகோதர சகோதரிகளே, இதனுடைய அடுத்த பாகம் அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு மூலியமாக நாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு உணர்த்தின விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்.
அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க கேட்ட தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா, உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல கர்த்தரோட செய்தியை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்மளுடைய இந்த எலிசாவின் காருண்ய ஜெப வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான ஆண்டவரின் பல குறிப்புகளும் ஆண்டவரை பத்தின தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மேலும் நம்மளுடைய சேனலை உங்களுக்கு தேவையான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் தகவலை சொல்லுங்க. ஆண்டவரின் கிருபையால உங்களுக்கு தேவையான விடையை ஆண்டவர் என் மூலியமா உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல ஜெப குறிப்பும் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதையும் நீங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்காக எங்களுடைய சின்ன குடும்ப ஜெபத்தில் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் சமீபமாய் இருக்கபடியால் அனைவரும் அதுக்காக ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.